ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோ ஒரு சிம்பிளான வீடியோ தான். ஒரு சின்னதாக ஒரு garden update டும், அதோட பார்த்திங்கனாக்கா ஒரு சின்ன ரெசிபி, ஒரு குட்டி கதையோடு தான் இந்த வீடியோ வந்து இன்றைக்கி முடியுது. வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். என்னடா ஆரம்பத்துலேருந்தே என்னமோ ஒரு ரெண்டு செடியை காமிச்சிட்டே இருக்கனே அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ கா லாஸ்ட்டு வந்து ரெண்டு வீடியோக்கு முன்னாடி இந்த செடி வந்து நான் வச்சுருப்பேன். இது சால்ட் அண்ட் பெப்பர் கொட்டி வைக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இதில் தான் நான் வந்து இந்த செடி வச்சேன். வைக்கும்போதே சொன்னேன் இது எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி. பட்டு நான் நினச்ச அளவுக்கு இல்லை. இதில் ஒரு செடி வந்து நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். வந்து பூ கூட பூக்க ஆரம்பிச்சிட்டு. பட் வந்து இன்னொரு செடி மட்டும்தான் அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் வளரலை. அதுக்கு மறுபடியும் இன்னும் ரெண்டு இது வச்சா கூட நல்லா வரும்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த டேபிள் ரோஸும் பார்த்திங்கன்னா நம்ம பால்கனியில் வச்சோம் இல்லையா, அந்த செடி இது. நம்ம வைக்கும்போது சின்ன சின்ன பீசஸாக வந்து வச்சோம். பட் வந்து இப்போ பாருங்கள் நல்லா தழைச்சி வந்திருக்கு. அதோட பூவும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பூ பூக்கலைன்னா கூட நல்லா தலை தலைன்னு நல்லா சூப்பராக வந்து செடி நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக நல்லா இருந்துச்சு. இந்த டேபிள் ரோஸுக்கு வந்து ஒன்லி நல்ல இந்த இந்த சீசன் வந்து ரொம்ப ஆப்டான சீசனுங்க. நல்ல வெயிலில் தான் இது நல்லா வளருமா. நானுமே இப்போ தான் வந்து தெரிஞ்சிட்டேன். நல்ல வெயில் சீசனில் நல்ல வெயில் படும்படியாக வச்சாக்கா நிறைய பூ கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து நம்ம சின்ன பீஸாக கிள்ளி வச்சா போதும் வந்துடும் அப்படின்னு நினப்போம். பட் அதை விட பார்த்திங்கன்னா நல்ல மொத்தமான தண்டு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து சின்ன பீஸாக நறுக்கி நம்ம விதை மாதிரி ஊனி வச்சோன்னா அதுவே வந்து அதுலேருந்தே துளுத்து நமக்கு நல்லா வந்துடும். சரி வாங்க நம்ம வழக்கம் போல் கிச்சனுக்கு வந்துடலாம். கிச்சனில் பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைகளை வந்து முடித்து வச்சுருக்கேன். மதியம் லஞ்சுக்கு வந்து குழம்பு, அதாவது காரக்குழம்பு வச்சுட்டு ரசம் இருக்குது, தயிர் இருக்குது. சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா வத்தல் வறுத்துக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். இங்கே வந்து காராக்கரணை வறுத்துருக்கேன். காராக்கரணை வறுவை வழக்கம் போல் நல்லா பீஸாக கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு குக்கரில் வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் வச்சு நல்லா வேக வச்சிடணும். நல்லா வெந்த பிறகு இது போல் தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மீன் வறுவல்லாம் இதுக்கு முன்னாடி நிற்க முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த ரெசிபி தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். பட் அதே போல் இந்த காராக்கரணை உடம்புக்கு ரொம்பவே நல்லது. காரம் கம்மியாக போட்டு நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இப்போ ஈவினிங்க்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி, பட் வந்து மத்தியானமே நான் ரெடி பண்ணிவிடுவேன்.
அதுக்கு வந்து ஒரு பூரணத்துக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன் ஸ்டஃபிங்க்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் பவர் கட்டு, அதனால் சரி காலையிலேயே இந்த பூரணத்தையும் ரெடி பண்ணிடலான்னு நான் வந்து அரைச்செல்லாம் வச்சுட்டேன். பட் அதில் என்னென்ன சேர்த்தங்கிறது தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். பொட்டுக்கடலை, வெல்லம், ஏலக்காய், எள். பொட்டுக்கடலை அப்படியே வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு வெல்லத்தை லைட்டாக ப பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்தோன்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். எள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து ஏலக்காயும் சேர்த்து வறுத்துட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிட்டு, அதோடு நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதை வந்து வழக்கம் போல் நம்ம தண்ணியை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவை பிசைஞ்சி எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கதை என்னன்னு பார்த்துடலாம். ஒன்றும் இல்லைங்க, இப்போ தான் நான் ரீசெண்டாக படித்தேன். அது நல்லா இருந்துச்சு, சரி உங்களோடய ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி தான். ஒரு ராஜா வந்து ஒரு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு மக்களுக்கு. என்ன அப்படின்னாக்கா, அவரோட அரண்மனையில் அந்த கோட்டையோட கதவை வந்து கைகளால் யார் வந்து வெறும் கைகளை வச்சே திறக்கணும், அப்படி வந்து திறக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு அறிவிச்சிருக்காரு. என்னன்னாக்கா அதில் வின் பண்ணாக்கா அந்த நாட்டோட பாதியை வந்து அவங்களுக்கு வந்து தந்துடுறதா அறிவிச்சிருக்காரு. அதே நேரத்தில் இன்னொரு ட்விஸ்ட்டும் வச்சுருக்காருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் அவங்க தோற்றுட்டாங்க அப்படின்னாக்கா அந்த போட்டியில் கலந்துக்கிட்டவங்களோட கைகள் வந்து வெட்டப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. இந்த அறிவிப்பை பார்த்ததும் மக்களுக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து ஆசை வரும். ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் சப்போஸ் தோற்றுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே அதிகமாக இருக்குது. ஆனால் அதில் வந்து ஒரே ஒரு பையன் மட்டும் சரி நான் வந்து போட்டியில் போய் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். உடனே சுற்றி இருந்தவங்களாம் சொல்கிறாங்க, என்னப்பா உனக்கு வந்து வாழணுங்கிற ஆசை இல்லையா, கையை வந்து பறி கொடுத்துட்டு நிற்க போறியா நீனு அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், தோற்றுட்டா கை போயிடுமே அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே அவன் வந்து அதே ஜெயிச்சிட்டா அப்படின்னு கேட்டு ஒரு நிமிஷம் வந்து அப்படியே சைலண்ட்டாக இருக்காங்க எல்லாருமே. அதாவது அவன் ஜெயிச்சிட்டாக்கா அவன் சொல்கிறான், நானும் ஒரு ராஜாவாயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த இடத்துல நம்ம வந்து அவன் பேராசைப்படுறான் அப்படிங்கிறத நினைக்கக்கூடாது. அதுக்கு வந்து பேராசைன்னு அர்த்தம் கிடையாது. அவன் வந்து ட்ரை பண்ணலாம், முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறத நினைக்கிறான். சரிப்பா, உடனே மக்கள்லாம் சொல்கிறாங்க, சரிப்போ உன்னோட விதியை வந்து யாரால் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அப்பயும் அவங்க நெகட்டிவாக தான் பேசுகிறாங்க. பட் இவன் மட்டும் ஒரு தன்னம்பிக்கையோடு போகிறான் போகிறான் இவனை தொடர்ந்து அந்த மக்கள் எல்லாமும் வர்றாங்க. போயிட்டு அந்த கோட்டையில் போய் அந்த கோட்டையோட கதவை வந்து திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான்.
முயற்சி பண்ணுறான்னா லைட்டாக கையை வச்சு இப்படி வந்து தள்ளுறான். தள்ளும் போதே பார்த்திங்கன்னா கதவு வந்து திறந்துடுது. பட் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், அவனுக்குமே ஒரு ஆச்சரியந்தான். பார்த்திங்கனாக்கா அந்த கதவை வந்து தாழ்பால் போடவே இல்லை, யாருமே லாக் பண்ணவே இல்லை, நார்மலாக தான் வச்சுருக்காங்க. சரி, யார் ட்ரை பண்ணி முயற்சி பண்ண வராங்க அப்படின்னு சொல்லியே ராஜா வந்து ஒரு டெஸ்ட் வச்சுருக்காரு. அதில் அந்த பையனும் பாஸ் ஆகிட்டான். இப்போ இதில் நம்ம அந்த கதையில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எந்த விஷயமும் நம்ம ஓரளவுக்கு முயற்சி பண்ணி பார்க்கணும். நம்மளால் முடியுமா, நம்மளால் செய்ய முடியாது அப்படிங்கிறது நம்மளோட பலம் கண்டிப்பாக நமக்கு தெரியும். எதை செஞ்சால் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறத தெ தெரிஞ்சுட்டு நம்ம ஓரளவுக்கு ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். சரி, நம்ம கதைக்கு வருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த பூரணம் வந்து மீதி இருக்குது. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு எப்போ வேணாலும் அது வேறு ஏதாச்சும் ஸ்டஃபிங்காக அதை வச்சு, அதாவது இந்த மைதா மாவில் போலி செய்வாங்கள்ல, அந்த அதுக்கு கூட நம்ம ஸ்டஃபிங்காக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சின்னதாக வந்து ஒரு லைக் கொடுத்துங்க. அதே உங்கள் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை பற்றின உங்களை கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.